அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். இந்த நாளில் செய்யக்கூடிய மிக முக்கியமான அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு அசருக்கு பிறகுலேருந்து ஓதக்கூடிய ஒரு துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு துவா அதிர்ஷ்டசாலிகளை தவிர வேறு யாருமே கேட்க முடியாது. ஏன்னா அவ்வளவு பரக்கத் வாய்ந்த ஒரு துவா. இந்த பதிவை நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு அதிர்ஷ்டசாலியாக மட்டும்தான் இருக்க முடியும். எப்போதும் நான் சொல்கிற மாதிரி தான் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நிமிடத்தையும் நம்ம சிறப்பாக மாற்றிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அமல்கள் செஞ்சால் மட்டும்தான் முடியும். அதுலேயும் இது போல் அல்லாஹுவை புகழக்கூடிய, அல்லாஹ்விடத்தில் நம்முடைய வேண்டுதல்களை சொல்லி அல்லாஹுவை புகழக்கூடிய நல்லமல்களை நம்ம செஞ்சோம் அல்லது கேள்விப்பட்டோம் அப்படின்னாலே நம்ம தான் அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியும். இந்த துவாவை கேட்கக்கூடிய நிமிஷம்தான் உங்களுக்கு சிறந்த நாளாகவும் சிறந்த நிமிடமாகவும் இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையை சிறப்பாக மாற்றிக்கணும். இன்னும் ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்னாடி அல்லாஹ் உங்களுடைய துவாவிற்கு மறுக்காமல் பதில் கொடுக்கணும் அப்படின்னா இன்றைக்கு இந்த துவாவை ஒரு முறை ஓதிடுங்க. அல்லது ஓத முடியலை அப்படின்னா நான் ஓதுறதையாவது காதில் போட்டு கேட்டுருங்க. இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் அல்லாஹ் தாலா இன்றைக்கு நீங்கள் இந்த துவாவிற்கு பிறகு கேட்கக்கூடிய அனைத்தையுமே உங்களுக்கு அப்படியே நசீபாக்கி தந்துடுவான். இப்போ அந்த துவா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நான் உங்களுக்கு ஓதி காட்டுறேன், அதனுடைய விளக்கத்தையும் நான் சொல்கிறேன். இதனுடைய பெயரே துஆ உல் ஹம்து வ ஷுக்ரு, அல்லாஹுவை புகழக்கூடிய நன்றி செலுத்தக்கூடிய துவா அப்படின்னு அழைக்கப்படுது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன சகீருல்லதி ரப்பை தஹு ஃபலக்கல் ஹம்து, அனல் லஈஃபுல்லதி கவ்வை தஹு ஃபலக்கல் ஹம்து, அனல் ஃபகீருல்லதி அகுனை தஹு ஃபலக்கல் ஹம்து, அனல் ஜாஹிலுல்லதி அல்லம் தஹு ஃபலக்கல் ஹம்து, அன சாயிலுல்லதி அத்தை தஹு ஃபலக்கல் ஹம்து, அனல் ஆரில்லதி கசௌ தஹு ஃபலக்கல் ஹம்து, அனல் மரீலுல்லதி ஷஃபை தஹு ஃபலக்கல் ஹம்து, அனல் ஆசில்லதி சதர்தஹு ஃபலக்கல் ஹம்து, அனல் காஃபிலுல்லதி நப்பஹ்தஹு ஃபலக்கல் ஹம்து, லக்கல் ஹம்து தாஇமன் வாபதன் யா ரப்பு. இதனுடைய பொருள், நீ வளர்த்த குழந்தை நான், அதனால் அனைத்து புகழும் உனக்கே உரியது. நீ பலப்படுத்திய பலவீனன் நான், அதனால் அனைத்து புகழும் உனக்கே உரியது. நீ வளப்படுத்திய ஏழை நான், எனவே அனைத்து புகழும் உனக்கே உரியது. நீ கற்பித்த அறியாமையில்தான் நான் இருக்கிறேன், எனவே அனைத்து புகழும் உனக்கே உரியது. நான் கேட்கக்கூடியவன், நீ கொடுக்கக்கூடியவன், அதனால் உனக்கே அனைத்து நன்றிகளும்.
நீ படைத்த சாதாரண மனிதன் நான், எனவே அனைத்து புகழும் உனக்கே உரியது. நீ குணப்படுத்திய நோயாளி நான், எனவே அனைத்து புகழும் உனக்கே உரியது. நீ மறைத்த பாவி நான், எனவே அனைத்து புகழும் உனக்கே உரியது. நீ உற்று நோக்கக்கூடியவன் நான், கவனக்குறைவானவன், எனவே அனைத்து புகழும் உனக்கே உரியது. என்னுடைய ரப்பே, எல்லா புகழும் எப்போதும் என்றென்றும் உனக்கே உரியது. அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு புகழுக்குரிய நன்றி செலுத்தக்கூடிய வார்த்தைகள் இந்த துஆவில் இருக்கு பாருங்க. எனவே இந்த ஒரு துஆவை இன்றைக்கு புனிதமான ரஜப் மாசத்துல, அதுவும் ஜுமாவுடைய நாளில் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒரு தடவையாவது ஓதிடுங்க, அல்லது ஓதுறத போட்டு காதுலையாவது கேட்டுருங்க இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு பதிவை நீங்கள் அசருக்கு பிறகு முடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லை தவறிட்டீங்க, இந்த பதிவை லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடியாவது நீங்கள் இந்த துஆவை ஓதிடுங்க. இந்த துஆவை எப்போ வேணும்னாலும் ஓதலாம், ஆனால் இன்றைக்கு நம்ம ஓதணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவை ஓதிட்டு கட்டாயம் உங்களுடைய தேவைகளை நீங்கள் கேட்க மறந்துடாதீங்க. ஏன்னா இது அல்லாஹுவை புகழக்கூடிய ஒரு புகழாரம் அப்படின்னே சொல்லலாம். இதனுடைய பெயரே நன்றி செலுத்தக்கூடிய புகழக்கூடிய ஒரு துவா. அப்போது நம்ம நன்றி செலுத்திட்டோ அல்லாஹுவை புகழ்ந்துட்டோ ஒரு துவாவை நம்ம கேட்டோன்னு சொன்னால் அல்லாஹ் மறுக்கவே மாட்டான். ஏன்னா அல்லாஹ்வே சொல்கிறான், எனக்கு நன்றி செலுத்தக்கூடியவங்களுக்கு, என்னை புகழ்கிறவங்களுக்கு நான் அதிகம் அதிகம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறான். அதனால் ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்பாக உங்களுக்கு பதில் கிடச்சிரும். எனவே இந்த ஒரு துவாவை ஓதிட்டு உங்களுடைய பெரிய ஆசைகளையும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த மாதத்தில் என்ன நடக்கணுமோ, இந்த வருஷத்தில் என்ன நடக்கணுமோ அனைத்தையுமே கேளுங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு இதனுடைய பரக்கத் கொண்டு நசீபாக்கி தருவான். மேலும் இந்த ஒரு துவாவை ஓதிட்டு எல்லா மக்களையுமே உங்களோட துவாவில் சேர்த்துக்கோங்க. அந்த துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். நானும் உங்கள் எல்லாருக்காகவும் துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். மேலும் இந்த ஒரு பதிவை ஒரு கடமையாக நினச்சி இதை பார்க்கக்கூடிய எல்லா மக்களுமே முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு நேரம் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால் இது எல்லா மக்களுக்குமே போய் சேரணும். எனவே முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் ஒவ்வொரு வீடுகள்லையும் இருக்க வேண்டிய பொக்கிஷம், ஒவ்வொரு நாளும் ஓத வேண்டிய ஔராதுகள் நிறைந்த நம்முடைய கேட்பது கிடைக்கும் வஜீஃபா மற்றும் தௌபா கிதாப் வேணும் அப்படின்னாலும் சரி, எங்களுக்கு அரபியெல்லாம் ஓத தெரியாது, தமிழ்லேயே முப்பது ஜூஸ் குரானும் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா தமிழ் குரான் ரெடியாக இருக்குது. ஸ்க்ரீனை தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.